பல்வேறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு வரும் பிரபல ரவுடியான ஹைகோர்ட் மகாராஜாவை போலீசார் சுட்டு பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சென்னை ஆதம்பாக்கத்தில் இருக்கும் பிரபல நகைக்கடை அதிபர் ஒருவரின் மகனை ரவுடி கும்பல் ஒன்று கடத்த இருப்பதாகவும் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டி வருவதாகவும் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி தீவிர தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்டது. அதில் thoothukudi யைச் சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட ரவுடி கும்பலை துப்பாக்கி முனையில் போலீசார் கைது செய்தனர். ஆனால் அந்த கடத்தல் கும்பலின் தலைவன் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்பட்டது. பின்னர் இந்த ஆட்கடத்தல் வழக்கின் பின்னணியில் பிரபல ரவுடியான ஹைகோர்ட் மகாராஜா இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலிக்கு சென்ற போலீசார் அப்பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடி மகாராஜாவை கைது செய்தனர். தனிப்படை மூலம் சென்னை கொண்டு வரப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு போலீசார் தன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து போலீசார் இருசக்கர வாகனத்தை எடுக்க அனுமதித்த பொழுது இருசக்கர வாகனத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கியால் போலீசாரை தாக்க முயற்சி செய்துள்ளார் ஹைகோர்ட் மகாராஜா. அப்போது பணியில் இருந்த உதவி காவல் ஆய்வாளர் ஒருவர் ரவுடி மகாராஜாவை வலது காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது ரவுடி மகாராஜா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.